என் அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு வசனத்தை பற்றி பார்ப்போம். பரிசோதனையை தாங்குகிற மனிதன் பாக்கியவான். அவன் சோதனையை தாண்டிய பின் உங்கள் தந்தை வாக்குத்தத்தமாய் கொடுத்த ஜீவ கிரீடத்தை பெறுவாய். கஷ்டத்திற்கு பிறகு பெரும் பரிசு உள்ளது அப்படி என்று நம் தந்தை சொல்லுகிறார். பரிசோதனை என்பது நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு கஷ்டங்களும் தான். நம் தேவன் நம்மளை பரிசோதிக்கிறார். என் பிள்ளை இதை தாண்டி வருவானா அப்படி என்று ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பரிசோதித்து கொண்டுதான் இருக்கிறார். நம் தந்தையின் பரிசோதனையில் நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் நாம் பொறுமையோடு தாங்கி வர வேண்டும் அப்படி என்று அவர் சொல்லுகிறார். அதன் பிறகுதான் அவருடைய ஜீவ கிரீடத்தை நமக்கு கொடுப்பார். கஷ்டத்திற்கு பிறகு நம் வாழ்க்கையில் மிக பெரிய பரிசு உண்டு. அதனால் ஒவ்வொரு நாளும் நாம் சோதனைகளை எதிர்கொண்டுதான் இருக்கிறோம். நம் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களுக்கு பின்னாடி நம் கூடவே நம் தந்தையும் இருக்கிறார். அவர் நம்மை சோதிப்பார், ஆனால் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். நம் தந்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்னவென்றால், நாம் வந்து கடவுளுடைய பிள்ளைகளாக, அவரை நேசிக்கும் பிள்ளைகளாக, அன்பு இரக்கம் பொறுமையுள்ள பிள்ளைகளாக நம்மை உருவாக்குவதற்காகத்தான் நம்மளை அவர் சோதித்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் சாவை வென்ற தேவன் நம் தேவன், நம்மை நேசிக்கும் தேவன் அவர். நம் பாவத்திற்காகத்தான் அவர் சிலுவை மரத்தில் தொங்கினார். நம் தேவன் இரக்கமுள்ள தேவனாக இருப்பது போல் நாம் ஒவ்வொருவரும் இரக்கமும் அன்பும் நிறைந்த பிள்ளைகளாக இந்த உலகத்தில் வலம் வர வேண்டும். நம்மை பார்த்து ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டும். கஷ்டம் என்பது நம் வாழ்க்கையில் நிச்சயம் உண்டு. அதை நாம் ஒவ்வொருவரும் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு தாங்கிக் கொண்டுதான் வாழ வேண்டும் அப்படி என்று நம் தந்தை நமக்கு வழிகாட்டியாய் இருக்கிறார். நம்மளை சரிப்பதற்கும் நம்மளை வாழவே விடக்கூடாது என்பதற்காகவும் எவ்வளோ பெரிய சதி வேலைகள் நடந்தாலும் சரி, நம் தந்தை நம் கூடவே இருக்கிறார் என்று நாம் அதையும் கடந்து சென்றால் நமக்கு நிச்சயம் நம் தந்தை ஜீவ கிரீடத்தை தருவார். பொறுமையாக நாம் இருக்க வேண்டும்.
நம் பொறுமையை சோதிப்பதற்காகத்தான் சத்துருவும் நம்மை ஆட்கொண்டு பயமுறுத்துகிறான். நாம் நம் தந்தையை நோக்கி தினமும் மண்டியிட்டு ஜெபம் செய்யும்போது அவன் இருந்த இடம் தெரியாமல் ஓடுவான். நம் வெற்றியின் கதவை நம் தேவன் திறப்பதற்காக ரெடியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார். நாம் அதை தெரியாமல் நாம் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கிறோம். வேறு எங்குமே போக வேண்டாம் என் சகோதர சகோதரிகளே. நம் தேவனை நோக்கி தினமும் ஜெபம் செய்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். மகிமை செய்ய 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 அவருடைய ஆசீர்வாதம் நம் வீட்டில் நிறைந்து வழியும். நமக்கு விசுவாசமும் நம்பிக்கையும் தான் முக்கியமாக இருக்கிறது. சத்துரு நம் மனம் வந்து பதட்டத்தோடும் கலக்கத்தோடும் அங்கும் இங்கும் ஓட வேண்டும் என்றுதான் அவன் விரும்புகிறான். அவன் நம்மை பள்ளத்தில் விழ வைப்பதற்காக கண்ணி வைத்து காத்து கொண்டிருக்கிறான். நாம் அந்த வலையில் விழாமல் நம் தேவன் நமக்கு கொடுக்கும் பரிசோதனையை தாங்குகிற மனிதனாக நாம் இருக்க வேண்டும். அதை தாங்க முடியாமல் தானே நாம் அங்குமிங்கும் அலைந்து கொண்டிருக்கிறோம். அந்த சாத்தானின் சோதனையை நாம் வெல்ல வேண்டும். அவனுக்கு அந்த இடத்தில் இடம் கொடுக்கவே கூடாது சகோதர சகோதரிகளே. நம் தேவனை பற்றி கொண்டு அவர் விருப்பப்படி நாம் அவரோடு விசுவாசத்தோடும் இரக்கத்தோடும் அன்போடு நாம் மண்டியிட்டு ஜெபம் செய்யும் போது நம் தேவன் நம்மை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். யார் யாரெல்லாம் நம்மளை வாழவே விடக்கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் முன் நம்மளை தலை நிமிர்ந்து வாழ செய்வார். நிச்சயம் நம்மை வழி நடத்துவார். ஜீவ கிரீடம் நம்மளுக்கு நிச்சயம் உண்டு சகோதர சகோதரிகளே. நாம் நம் தேவனை பின்பற்றும் போது அவர் நம் கூடவே இருப்பார். இந்த பாவிகளுக்காகத்தான் அவர் சிலுவை மரத்தில் தொங்கினார். நம் பாவத்திற்காக மட்டும்தான் நம் தேவன் இவ்வளவு கஷ்டப்பட்டார். அதை நாம் புரிந்து கொண்டு நம் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சோதனைகளையும் தாங்குகிற மனிதனாக நாம் இருக்க வேண்டும். பொறுமையோடு கையாள வேண்டும். வேற்று மத மனிதர்களை நோக்கி நாம் ஒரு போதும் போகக்கூடாது. நம் தேவன் ஒருவரே நம் இரட்சகர், நம்மை மீட்பதற்காக வந்த தேவன். அவரை உற்று நோக்கி, அவரை நோக்கியே நாம் நம் வாழ்வில் செல்ல வேண்டும். அப்பொழுது வெற்றி நிச்சயம். சோதனையை சாதனையாக மாற்றுபவர் நம் தேவனாயிருக்கிறார். இதை நம் ஒவ்வொருவர் மனதிலும் பதித்து கொள்ள வேண்டும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நான் உங்களோடு இருப்பேன் என்று நம் தேவன் சொல்லுகிறார். உங்கள் நேரம் வரும்போது நான் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பேன். அந்த ஆசீர்வாதத்தை யாராலும் பறிக்க முடியாதுன்னு சொல்லுகிறார். அப்பொழுது நமக்கு இதில் என்ன வேண்டியது இருக்குது? பொறுமையும் ஜெபமும் தான் முக்கியமாக இருக்கிறது. பொறுமையோடு காத்திருந்து அவர் சமூகத்தில் மண்டியிட்டு நாம் ஜெபம் செய்யும் போது நிச்சயம் நம் வேண்டுதலுக்கு பதில் கொடுப்பார். நம் கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாருங்கள் அப்பா என்று நம் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். என் சகோதர சகோதரிகளே, நிச்சயம் நமக்கு ஒரு நல்ல ஒரு பதில் வரும். நம் தேவன் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். கைவிடுகிற தேவன் நம் தேவன் அல்ல. நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாகத்தான் அவர் இருக்கிறார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே என்னிடம் வாருங்கள் என்று சொன்ன தேவன் நம் தேவன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இப்படியாக நம் தேவன் நம்மிடம் நம் குழந்தைகள் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாம் அவரை நோக்கி ஜெபம் செய்வோம். நிச்சயம் அவர் நமக்கு ஒரு நல்ல பரிசு தருவார். நம்புகிறீர்களா சகோதர சகோதரிகளே?